ஒரே வாரத்தில் மூணு கிலோ எடையை நம்ம குறைக்கலாம். தேவையான பொருள் கிராம்பு பத்து எடுத்துக்காங்க, பிரிஞ்சி இலை மூணு எடுத்துக்காங்க. கிராம்பை வந்து லேசாக வறுத்துக்காங்க. பிரிஞ்சி இலை வந்து மிக்சி ஜாரில் அது வறுக்க தேவையில்லை, அப்படியே போட்டு பொடியாக டீ தூள் மாதிரி பண்ணி வச்சுக்காங்க. இந்த பொடி வந்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்காங்க. ஒரு கால் லிட்ரு தண்ணி எடுத்து கொதிக்க விட்டு அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து காலையில் வெறும் வயிற்றுல டீக்கு பதிலாக நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. இந்த குடிச்சிட்டு வர்றதுனால நம்ம குடல்லாம் சுத்தமாகும். நீங்கள் இனிப்புக்கு வந்து நாட்டு சக்கரை, கருப்பட்டி, தேன் சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஜீரணம் பண்ணிவிடும், கெட்ட கொழுப்பெல்லாம் கரைக்கும். நம்ம சாப்பிட்ற உணவு வந்து சரியாக ஜீரணம் ஆகலைனாவே நிறைய ப்ராப்ளம் ஏற்படும். இதை வந்து நல்லா ஜீரணப்படுத்தி விட்டு அந்த கழிவெல்லாம் வெளியேற்றும். நல்லா ஜீரணம் பண்ணுறதுக்கு வந்து நல்லா பாதுகாப்பாக இருக்கும் இந்த டீ. கிராம்பு பிரிஞ்சி இலை வந்து என்னென்ன பண்ணுன்னு பார்க்கலாம். நம்ம உடம்புக்கு குடிக்கிறதுனால இன்னும் உணவை வந்து சுத்தப்படுத்தி அனுப்புவது, ஆரோக்கியமாக குடலை வச்சுக்கும், குடலில் இருக்கிற கழிவுகள்லாம் நீக்கும். கிராம்பு பிரிஞ்சி இலை டீ குடிப்பதனால் மலச்சிக்கல் வந்து தீரும். மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தாவே வெயிட் அதிகமாக போடுவாங்க, முக்கியமான காரணமாக இருக்கும். இது வந்து மலச்சிக்கலை சரி செய்யும், weight loss.